எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் V1 media. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்த குட்டையில தான் மீன் பிடிக்க போறோம். வாங்க, எவ்வளோ மீன் பிடிக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த குட்டை எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இருந்தாலும் தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னா, இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கோம். எப்பயுமே நம்ம ஆற்றுக்கு போவோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுன்ட்டு நம்ம குளத்துக்கு வந்திருக்கோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு வலையில் சிக்கல் விழுந்துருச்சு. இதில் மீன் பிடிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். பார்த்தீங்கன்னா இந்த நெட்டு வலையில் வந்து சிக்கல் எடுக்கிறது தான். ஒன்ஸு விழுந்துச்சுன்னா எடுக்கிறதே ரொம்ப சிரமம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு வலையை வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். இதில் எத்தனை மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாம் ஒவ்வொன்றும் காக்கிலோ சைஸு வருது. அருமையான மீன், எல்லாம் நாட்டு ஜிலேபி தான். சில இடத்துல ஹைப்ரேட்டெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாட்டு ஜிலேபியே கிடைக்குது. பாருங்கள், ஒவ்வொன்றும் எத்தனை சைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மீன் பாருங்கள், அருமையான மீன். குழம்புக்கு ரோஸ்ட்டுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். பார்க்கலாம், இன்னும் எவ்வளோ மீன் பிடிக்குன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆளுக்கு பாருங்கள், இவ்வளோ நேரம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இப்போ அரிவலையை போட்டு பிடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதாங்க குளம். எப்பயுமே ஆற்றுல போய் பிடிச்சிட்ருப்போம். இன்றைக்கி வந்து நாங்கள் குளத்துல மீன் பிடிக்கலான்ட்டு வந்திருக்கோம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால் மீன் நிறைய மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம விஸ்வநாதன், சத்யண்ணா ரெண்டு பேரும் உள்ளே இறங்கி பிடிச்சிட்ருக்காங்க. அரிவலையை போட்டால் கொஞ்சம் ஆழமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு ரெண்டு டைம் போட்டு பார்க்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாச்சுன்னா இன்னுமே பெரிய பெரிய மீன் பிடிக்கலாங்க. லைவாக பார்த்துட்ருக்குறீங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதாங்க வீச்சு வலை. பாருங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தம்பி எப்படி குளத்துல நீச்சல் அடிச்சிட்ருக்கா அப்படின்னு. நல்லா ஜாலியாக குளிச்சுட்ருக்கா அப்படி. 2 நாள் ஸ்கூல் லீவுங்க. பாண்டியா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஹாய் சொல்லு.
பாருங்கள், நம்ம பையனுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக துள்ளி குதிச்சு விளையாண்டுருக்கான் பாருங்கள். 2 நாள் ஸ்கூல் லீவுங்க. நம்ம ஆளு இங்கே கொஞ்சம் ஆழமாக இருக்குன்னு அங்கே போயிட்டாங்க. பார்க்கலாம் எவ்வளோ பெரிய மீன் மாட்டுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ, மீன் பிடிக்கிறது, சமையல் செய்கிறது, நிறைய டிஃப்ரெண்ட் கண்டென்ட் எல்லாம் போட்டிருக்கோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம விஸ்வாபாயும் பாண்டியா ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுருக்காங்க. யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரில, லைவாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு அன்பு சண்டை.
கடிக்கிறாரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியாவா விஸ்வாவா யாருன்னு தெரியலிங்க. ஃப்ரெண்ட்ஸ், அரிவலையில் ஒன்றும் மாட்டலைங்க. இப்போ வீச்சு வலையை போட்டிருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு மீன் பிடிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் மீன் வாங்கினோம்னா ஒரு கிலோ 200 ரூபா தாங்க. அது பெரிய அமௌண்ட் இல்லைங்க, யார் வேணாலும் வாங்கலாங்க. ஆனால் அதெல்லாம் ஐஸ் மீனுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குளத்துல நம்ம லைவாக மீன் பிடிச்சி நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அது டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ் மீனுங்க. கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் மீன் தான் கொடுப்பாங்க, ஐஸில் வச்ச மீன் தான் கொடுப்பாங்க. இது வந்து ஒரிஜினல் நாட்டு ஜிலேபிங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா மீன் நிறைய இருக்குங்க. கொஞ்சம் ஆழமாக இருக்குங்காட்டி மீன் கொஞ்சம் கம்மியாக மாட்டிருக்குங்க. அதுவும் இல்லாமல் வெயில் நல்லா மொட்டை வெயில் அடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்குறதோட இந்த மாதிரி நம்ம லைவாக பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட நம்ம வாங்கினோம்னா அது 250 ரூபாயா இருந்தாலும் நம்ம வாங்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஒரிஜினல் நாட்டு ஜிலேபிங்க. இப்போ எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு நான் காலையிலேருந்து பிடிச்சிட்ருக்காங்க. இதில் இருக்குங்க இந்த கத்தாப்பையில். நான் எவ்வளோ இருக்குன்னு நான் அப்புறமேல் கொட்டி காட்டுறேங்க. நம்ம நண்பர் பாருங்கள், வீச்சு வலையை போட்டிருக்காரு. பெரிய மீன் பிடிச்சிட்டாருங்களாமா, சத்தம் போடுறாரு. பாருங்கள் என்ன மீன் மாட்டியிருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னடா அது மண்டக்குறவையா?
உழுவே
உழுவு மீன் மாட்டிக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துள்ளுது பாருங்க. அப்படியே காட்டுறா தம்பி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அதெல்லாம் தப்பிக்க முடியாதுங்க.
போட்டு போட்டு
நம்ம நண்பர் டைவ் அடிச்சிருவாருங்க. உழுவ மீன்
இந்த இனமே அணிஞ்சிட்டு வரும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்புக்கு தானே
ஆமாம், குழம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
இது. இனம் வந்து அழிஞ்சிட்ருக்குன்னு சொல்கிறாங்களாமா ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் எப்படி,
மீன் இது அதிகமாக இருக்காதுங்களாமா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சின்னதாக இருக்குது, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குன்னு சொல்கிற அப்படிங்க நண்பர்.
ஆனால் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
உழுவ மீன் ஓகே. அப்படியே அந்த மீனை மட்டும் காட்டிடுவோம் சார் எடுத்து.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வீச்சு வலையில் பிடிச்ச மீன் நாட்டு ஜிலேபி, ஒரிஜினல் நாட்டு ஜிலேபிங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், 1/4 கிலோ வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீனும் ரோஸ்ட்டும் போடலாங்க, குழம்பு வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் கடையிலலாம் வாங்கினீங்கன்னா ஐஸ் கட்டி போட்ட மீன் தான் கொடுப்பானுங்க. இது பாருங்கள் எவ்வளோ துள்ளிட்டு இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். அந்த மீனும் கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துள்ளிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பிடிச்சதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நண்பர் பாருங்கள், விஸ்வநாதன் வலையை சுருட்டிகிட்டு இருக்காருங்க. எவ்வளோ பெரிய மீன் பிடிப்பாருன்னு தெரியலிங்க. பாருங்கள், வீச்சு வலையை எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறாருங்க. விஸ்வா பாய், பெரிய மீனாக மாட்டணும் வேண்டிக்கோங்க. இது வெயிட்டு சரியான வெயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு டைம் எடுத்து விசுறக்குள்ளே போதும் போதும் ஆயிருங்க. பாருங்கள், அழகாக போய் விழுவுது பாருங்க. அந்த தம்பி பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ஜாலியாக விளையாண்டுருக்கான் பாருங்க. 2 நாளைக்கு ஸ்கூல் லீவு, திங்கக்கிழமை தானே ஸ்கூலு. நல்லா என்ஜாய் பண்ணுறான். நம்ம நண்பர் உள்ளே விசிறி இருக்கார். எவ்வளோ பெரிய மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். இன்னுமே தண்ணி வத்துச்சுன்னா நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்ட்ரலில் கொஞ்சம் ஆள் அதிகமாக இருக்குங்க. மீன் பிடிக்கிறதுல பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றுல தான் வீடியோ போட்டிருந்தோம், மீன் பிடிச்சிருந்தோம். இப்போ ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு நம்ம குளத்துல மீன் பிடிச்சிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நண்பர் பாருங்கள், ஜிலேபி பிடிச்சிட்டாரு, நாட்டு ஜிலேபி, வேறு லெவல் பாருங்கள். எத்தனை மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துள்ளுது பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஏமாதான் கை கிழிச்சிருங்க முள், பார்த்து கேர்ஃபுல்லாக தான் பிடிக்கணுங்க. அழகாக துள்ளிகிட்டு இருக்கு பாருங்கள். ஒரிஜினல் நாட்டு ஜிலேபிங்க. ரோஸ்ட்டுக்கு குழம்புக்கெல்லாம் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நிறையா மீன் வீடியோலாம் போட்டிருக்கோம். இந்த வீடியோவுக்கு எங்களுக்காக ஒரு 200 லைக் வரும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து என்ன வீடியோ போடலான்ட்டு. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நெட்டு வலை விட்ருக்குதுங்க. அது ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அதில் இன்னும் ஒன்றும் மீன் மாட்டலிங்க. பார்க்கலாம் அதில் என்ன மீன் மாட்டுதுன்னு கடைசியாக பார்க்கலாங்க. தம்பி பாருங்கள், தம்பி விளையாண்டே இருக்கான் பாருங்கள், ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுறான் பாருங்க. அதெல்லாம் ஒரு சின்ன வயசுங்கிறது நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் தான் நம்மளாம் என்ஜாய் பண்ண முடியுங்க. பாண்டியா ஹாய் சொல்ல.
ரெண்டு பேருமே போட்டிருக்காங்க வீச்சு வலை.
இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
தம்பிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் ஒன்றும் மாட்டலைங்க. அண்ணன் வலையில் பார்க்கலாம். வீச்சு வலையில் ரெண்டு வலையுமே வெயிட் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஒன்றும் மாட்டலைங்க
ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தம்பி பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறான். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்குறான் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி காடு தாங்க. இன்னுமே தண்ணி குறைஞ்சுன்னா வேறு லெவலாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் தண்ணி வாய்க்கால் தண்ணியெலாம் வந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக போகுங்க தண்ணி. வாய்க்காலில் தண்ணி இல்லாதங்காட்டி அப்படியே தண்ணி குறையுதுங்க. இன்னொரு 10 நாள் 15 நாள் போச்சுன்னா தண்ணி இன்னும் குறைஞ்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இது உங்கள் V1 media. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் லைக் பண்ணுங்கள். அதான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வீச்சு வலையில் பிடிச்ச மீன் இப்போ தான் மறுபடியும் ரெண்டு மீன் பிடிச்சிருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாட்டு ஜிலேபி, ஒரிஜினல் நாட்டு ஜிலேபிங்க. ஃப்ரெஷ் மீனுங்க. குழம்பெல்லாம் வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முள் இருக்குங்க, இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் காலையிலேருந்து பிடிச்ச மீன் பாருங்கள் எவ்வளோ மீன் இப்போ நம்ம நண்பர் கொட்டி காட்ட போகிறாருங்க. லைவாக பார்த்துட்ருக்குறீங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி துள்ளுது பாருங்க. ஒரு மீன் கூட சாவலிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. காலையில் 10 மணிக்கு பிடிச்சதுங்க. இப்போ மணி 12:45ங்க. 2.5 மணி நேரம் ஆகி பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக துள்ளிட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு தாங்க இந்த மாதிரி பையில் வாங்கி மீன் பிடிச்சோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கத்தா பை வாங்கிக்கணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி துள்ளுது பாருங்கள். இன்றைக்கி பிடித்த மீன், இன்றைக்கி எங்களுக்கு மீன் வேட்டை இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஒவ்வொரு மீனும் எப்படி துள்ளுது பாருங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்கள், வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர் பாருங்கள் காட்டுறார். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பிடிச்சி ஒரு 4 கிலோ வருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்லாம். எல்லாம் நாட்டு ஜிலேபிங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எல்லோரும் வாங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே தண்ணி குறைஞ்சதுன்னா இன்னும் நிறைய மீன் மாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சேத்துல போய் போய் படுத்துக்குதுங்க. அதுவும் இல்லாமல் மத்தியானம் டைமாக போச்சுங்களா, அதனால் மீன் கொஞ்சம் எல்லாம் உள்ளே போனங்காட்டி பிடிக்க முடியலைங்க. காலையில் நேரமாக வந்துடுவானுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் மீன் நிறைய மாட்டுங்க. ஜிலேபி, அந்த உழுவு மீனுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. அப்புறம் கெண்டை மீன் இருக்குங்க. இன்னுமே பெரிய மீன்லாம் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தண்ணி குறையணுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.